இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் நான்கு. அன்னம்மாள் ஒரு துதிப்பாடலால் தன் தாய்மையை அறிவிக்கிறாள். நாள் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. அன்னம்மாள் சுவக்கினுடைய இல்லத்தை நான் மீண்டும் காண்கிறேன். ஒரே ஒரு மாற்றம் தவிர அதில் வேறொரு மாற்றமும் இல்லை. இங்கும் அங்கும் பல செம்பு சாடிகளில் மலர்கள் நிறைந்த கிளைகள் வைக்கப்பட்டுள்ளன. பல வயல்களிலிருந்து கழித்த கொப்புகள் அவை. வெண்பனி போன்ற நிறத்திலிருந்து சில செக்க சிவந்த பவள நிறம் வரையிலுமான மேகங்கள் போல் அவை காணப்படுகின்றன. அன்னம்மாளின் வேலையும் வேறாயிருக்கிறது. இரண்டு நெசவு தறிகளில் சிறியதில் அழகான லினன் துகில் ஒன்றை நெய்தபடி அவள் பாடுகிறாள். பாட்டுக்கு தகுந்த தாளப்படி பாதங்கள் அசைகின்றன. பாடிக்கொண்டே புன்னகை புரிகிறாள். யாரை கண்டு? தன்னைத்தான். தன்னுள்ளே அவள் உணர்கின்ற ஒன்றை. சாவதானமான ஆயினும் ஆனந்தமான இப்பாடலை நான் பின்தொடரும்படியாக அதை தனியாக எழுதியிருக்கிறேன். ஏனென்றால் அதிலே அவள் லயித்து விட்டது போல் பலமுறை அதை பாடுகிறாள். வர வர சத்தமாக நிச்சயிப்போடு பாடுகிறாள். தன் இருதயத்தில் ஒரு ராகத்தை கண்டுவிட்ட ஒருவன் முதலில் அதை வாய்க்குள் மெதுவாகவும் பின்பு அது நிச்சயப்பட்டது உயர்ந்த குரலிலும் பாடுவது போல. சாவதான ஆயினும் மகிழ்ச்சியான அப்பாடல் அதன் எளிமையில் மிக இனிமையாய் இருப்பதால் அதை நான் பெயர்த்தெழுதுகிறேன். அது கூறுகிறது, ஆண்டவருக்கு மகிமை, தாவீதின் பிள்ளைகள் மீது அன்பு கூர்ந்த ஆண்டவருக்கு மகிமை. அவருடைய உன்னத வரப்பிரசாதம் மோட்சத்திலிருந்து என்னை வந்து சந்தித்தது. முதிர்ந்த மரம் ஒரு புது கிளையை தந்தது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். ஒளியின் விழாவன்று நம்பிக்கை விதையை ஊன்ற நீசானின் வாசனையில் முளை வந்தது. வசந்தத்தில் வாதுமை மரம் போல் என் மாமிசம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. தான் கனியை தாங்குவதை அந்தி வேளையில் அவள் கண்டு கொண்டாள். அந்த கிளையில் ஒரு ரோஜா மலர், ஒரு இனிய ஆப்பிள் கனி, ஒளி வீசும் ஒரு தாரகை, மாசற்ற ஒரு மகவு, இல்லத்தினுடையவும் கணவன் மனைவியினுடையவும் மகிழ்ச்சி. என் மீது இறங்கிய தேவனுக்கு, என் ஆண்டவருக்கு புகழ்ச்சி உண்டாவதாக. உனக்கு ஒரு விண்மீன் வரும் என்று ஆண்டவருடைய ஒளி எனக்கு கூறியது. மகிமை, மகிமை. இம்மரத்தின் கனி உம்முடையதாகும். முதலானதும் முடிவானதும் புனிதமும் தூய்மையுடையதுமான ஆண்டவரின் கொடையாகும். அது உம்முடையதாகும். மகிழ்வும் சமாதானமும் மாநிலத்தில் வருக. ஓடமே ஓடு, குளவியினுடைய துகிலுக்கு நெய் நூலை கட்டு, மகவு பிறக்கப் போகிறது. ஓசன்னா என்று என் இதயத்தின் கீதம் கடவுளிடம் எழும்ப கடவது. அன்னம்மாள் இத்துதி கீதத்தை நான்காம் முறையாக பாடப் போகும்போது சுவக்கின் உள்ளே வருகிறார். அண்ணா, நீ மகிழ்ச்சியா இருக்கிறாயா? இளந்தளிர்கால பறவை போலிருக்கிறாயே, அது என்ன கீதம்? அதை யாரும் பாட நான் கேட்டதில்லையே, அது எங்கிருந்து வருகிறது? என் இருதயத்திலிருந்து என்று கூறிய அண்ணம்மாள் எழுந்து சுவக்கினிடம் வருகிறாள். அவள் இளமையாகவும் முன்பில்லா அழகோடும் காணப்படுகிறாள்.
நீ ஒரு புலவர் என்று எனக்கு தெரியாதே என்கிறார் சுவக்கீன் அவளை வியந்து நோக்கியபடி. மேலும் அவர் சொல்கிறார், பழத்தோட்டத்தின் கோடியிலிருந்த நான் நீ பாட கேட்டு ஓடி வருகிறேன். உன் குரலை கேட்டு வருடக்கணக்காகிறது. அந்த கீதத்தை பாடுவாயா நான் கேட்கும்படி? நீங்கள் கேட்காதிருந்தாலும் நான் அதை பாடியிருப்பேன். இஸ்ரேலின் பிள்ளைகள் எப்போதும் தங்கள் உண்மையான நம்பிக்கைகளையும் மகிழ்ச்சிகளையும் வேதனைகளையும் பாடல்களிலேயே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய ஆனந்தத்தை அறிவிக்க நானும் ஒரு கீதம் பாடுகிறேன். எனக்குமே அதை அறிவிக்கத்தான். ஏனென்றால் எனக்கு இப்பொழுது நிச்சயமாக இருந்தாலும் அது எவ்வளவு பெரிதென்றால் அது இன்னமும் எனக்கு உண்மை என்று தெரியவில்லை என்று கூறி அன்னம்மாள் தன் கீதத்தை மீண்டும் பாட ஆரம்பிக்கிறாள். ஆனால் அந்த கிளையில் ஒரு ரோஜா மலர், ஒரு இனிய ஆப்பிள் கனி, ஒளி வீசும் ஒரு தாரகை என்று அடி வந்தபோது அவளுடைய ஸ்ருதி சுத்தமாக அடித்தொண்டைக்குள் குரல் நடுங்குகிறது. பின் அது உடைந்து ஆனந்த அழுகையாக மாற அவள் சுவக்கினை பார்த்து கைகளை உயர்த்தி நான் தாயாக இருக்கிறேன் என்று கூறுகிறாள். நீ என்னிடம் சொல்லவில்லையே. காரணம், நான் நிச்சயமாயிருக்க விரும்பினேன். நான் வயது சென்றவள். நான் ஒரு தாய் என்று அறிந்து அது உண்மை என்று என்னால் நம்ப முடியவில்லை. உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்க நான் விரும்பவில்லை. டிசம்பர் மாதம் முடிவிலிருந்து என் உதரம் புதிதாவதையும் வளம் பெறுவதையும் நான் உணர்ந்தேன். நான் சொன்னது போல ஒரு புதிய கிளை. இப்போது அந்த கிளையில் கனி இருப்பது உறுதியாகிவிட்டது. இதோ இந்த லினன் துகில் வரப்போகிற பிள்ளைக்கு. அக்டோபர் மாதத்தில் நீ ஜெருசலேமில் வாங்கிய லினன் அல்லவா இது? ஆம், நான் நம்பி காத்திருந்த நாட்களில் நான் அதை நூற்றேன். நான் நம்பி இருந்தேன். ஏனென்றால் இறுதி தினத்தில் தேவனுடைய ஆலயத்தில் ஸ்திரீகள் எவ்வளவு பக்கத்தில் போக முடியுமோ அதுவரையிலும் நான் சென்று ஜெபிக்கும் போது ஏற்கனவே மாலையாகிவிட்டது. உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நான் இன்னும் கொஞ்ச நேரம், கூட கொஞ்ச நேரம் என்று சொன்னது. அந்த வரப்பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் அந்த இடத்தை விட்டு வர என்னால் கூடவில்லை. அவ்விருள் கூடும் வேளையில் நித்திய பிரசன்னரான கடவுளிடமிருந்து சம்மதம் பெற நான் என் ஆன்மாவின் அடியாழத்திலிருந்து காத்து கொண்டிருந்த அந்த புனித இடத்தில் பரிசுத்த ஸ்தலத்தின் உள்ளிருந்து ஒரு ஒளி, ஒரு அழகிய ஒளியின் பொறி புறப்படுவதை நான் கண்டேன். அது நிலாவைப் போல வெண்மையாயிருந்தது. ஆயினும் உலகத்தில் உள்ள எல்லா முத்துக்கள் ரத்தினங்களின் பிரகாசங்களை எல்லாம் தன்னிடத்தில் கொண்டிருந்தது. புனித திரையின் விலையேறப்பெற்ற நட்சத்திரங்களில் ஒன்று, கெருபுகளின் பாதங்களின் கீழ் வைக்கப்பட்டிருக்கிற நட்சத்திரங்களின் ஒன்று, அங்கிருந்து விடுபட்டு பிரகாசமான சுபாவத்திற்கு மேற்பட்ட ஒளியோடு அது புனித திரைக்கும் அப்பால் உள்ள தேவ மகிமையிலிருந்தே ஒரு நெருப்பு புறப்பட்டது போல் இருந்தது. அது வேகமாய் என்னை நோக்கி வந்தது. அது காற்றை கடந்து வந்தபோது ஒரு மோட்ச குரலில், நீ கேட்டது உனக்கு வர கடவது என்று பாடியது. அதனாலேயே நான் ஒரு நட்சத்திரம் உனக்கு வரும் என்று பாடுகிறேன். தேவாலயத்தின் ஒரு நட்சத்திர ஒளியாக தன்னை வெளிப்படுத்துகிற தீபங்களின் திருவிழாவில் இதோ நான் என்கிற நம் பிள்ளை என்ன பிள்ளையாக இருக்கும்? நான் ஒரு புதிய எல்கானாவின் அன்னாளாக இருப்பேன் என்று நீங்கள் நினைத்த போது சரியாகவே முன்னறிந்தீர்களோ? என் உதரத்தில் அது என்னுடன் பேசுகிறதாக தெரிகிறது.
நீர்களின் ராகம் போல் அது இனிமையாயிருக்கிறது. கையில் ஏந்தும் காட்டுப்புறாவின் இதயம் போல் அதன் சின்ன இதயம் துடித்து கொண்டிருக்கிறது. இந்த நம் பிள்ளைக்கு என்ன பெயரிடலாம்? பையனாயிருந்தால் சாமுவேல் என்று அழைப்போம், பெண்ணாயிருந்தால் நட்சத்திரம் என்போம். இந்த வார்த்தை தான் உன் பாடலை நிறுத்தியது. நான் தந்தையானேன் என்ற மகிழ்ச்சியை எனக்கு தந்தது. அந்த வடிவத்தில் தானே தேவாலயத்தின் புனித நிழலில் அது தன்னையே அறிவித்தது. நட்சத்திரம், நம் நட்சத்திரம். ஏனென்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் அது ஒரு பெண்ணாகத்தான் இருக்கும் என நான் நினைக்கிறேன். இத்தகைய அன்பின் சீராட்டல்கள் ஒரு மிக இனிய மகளிடமிருந்துதான் வர முடியும். அவளை நான் சுமக்கவில்லை, அதனால் எனக்கு வேதனை இல்லை. அவள்தான் என்னை நீலமலர் பாதை வழியே நடத்தி செல்கிறாள். புனித சம்மனசுக்களால் ஏந்தப்பட்டது போல் இருக்கிறது. பூமியும் தூரத்தில் இருப்பதாக தெரிகிறது. கர்ப்பம் கொள்வதும் சுமப்பதும் வேதனையானது என்று ஸ்திரீகள் சொல்வதை நான் எப்போதும் கேட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு எந்த வேதனையும் இல்லை. என் தூர கால இளமையில் இருந்ததை விட கூடுதல் பலத்தோடும் அதிக இளமையோடும் புதியதாகவும் இருப்பதாக உணர்கிறேன். இவள் கடவுளின் மகள். ஏனென்றால் மலடியிடம் பிறப்பதால் நம்முடையவள் என்பதை விட கூடுதலாக கடவுளின் பிள்ளையாய் இருக்கிறாள். இவள் தன் தாய்க்கு ஒரு வேதனையும் தரவில்லை. தன் சமாதானத்தையும் ஆசிர்வாதங்களையுமே கொண்டு வருகிறாள். அவை இவளுடைய உண்மையான தந்தையாகிய சர்வேசுரனின் கனிகளாம். அப்படியானால் நாம் அவளை மரியா என்று அழைப்போம். நம் சமுத்திரத்தின் நட்சத்திரம், முத்து, மகிழ்ச்சி. இது இஸ்ரேலின் முதல் பெரிய ஸ்திரீயின் பெயர். ஆனால் நம் மரியா ஒருபோதும் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்ய மாட்டாள். அவர் ஒருவருக்கே தன் பாடல்களை பாடுவாள். ஏனென்றால் அவருக்கே அவள் அர்ப்பணிக்கப்படுகிறாள். பிறக்கும் முன்னே பலிப்பொருள். ஆம், அவருக்கே இவள் அர்ப்பணிக்கப்படுகிறாள். ஆணோ பெண்ணோ அது இருக்கிறது போல் மூன்று ஆண்டுகள் நம் பிள்ளை மீது நாம் மகிழ்ச்சி அடைந்த பிறகு ஆண்டவருக்கு கொடுப்போம். நம்மையும் கடவுளின் மகிமைக்காக அவளுடன் பலி பொருட்களாக. ஆமீன். காட்சி முடிகிறது.